காலைல தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த மாதிரி பேக்கு ஃப்ரண்ட்டு 7 இடம், பேக்கு 7 இடம், இந்த ஷோல்டரை மாதிரிலாம் நல்லா சுற்றிக்கோங்க. இதுதான் வந்து இந்திய தமிழர்களில் வந்து ஒரு exercise. நின்றுக்கிட்டே செய்யணும். எளிமையான மக்களுக்குள்ள பயிற்சி. இந்த கையை மலங்கையும் இங்கிட்டு 2 பேரும் 3 7 இடம் சுற்றணும். நாங்கள் யூடியூப்லனால சடங்கு எவ்வளோ நேரம் சுற்றிக்கலாம். 7 ஃப்ரண்ட்டு 7 பேக்கு 7. அப்புறம் அந்த கழுத்தை வந்து நம்ம காலரே இந்த மாதிரி கழுத்தை 7 இடம் அடிக்குங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு எவ்வளோ யூடியூப்பில் வரும். இருந்தாலும் நான் எளிமையான மக்களுக்கு நான் சொல்லித்தரேன். பணக்கார மக்கள் வந்து எப்படினாலும் விளாடுவாங்க. நம்ம எளிமையான மக்களுக்கு இதை செய்யுங்க. அந்த இடுப்பை வந்து 7 தடவை சுற்றுங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு 7 தடவை செய்யுங்க. இங்கிட்டு 7 தடவை செய்யுங்க, அங்கிட்டு 7 தடவை செய்யுங்க. இதை ஆச்சு பிடிச்சிட்டு இந்த பேக்கில் பட்டக்ஸில் தட்டுற மாதிரி காலை நல்லா 7 ட்ரிப் அடிக்கணும். பேக்கு ஃப்ரண்ட்டு அடிக்கணும். இதே மாதிரி இந்த காலையும் 7 தடவை அடிக்கணும். இடம் முடிச்சுட்டு அப்புறமேல் இந்த காலை வந்து குதிங்காலை தூக்கிக்கிட்டு 7 முட்டை போடணும். ஒரு இந்த பாருங்க, குதிங்காலை நல்லா தூக்கிடணும். 7 முட்டை, பேக்கு ஃப்ரண்ட்டு 7 முட்டை, இங்கிட்டு 7, பின் 7, முன் 7, 2 கால்லையும் செய்யுங்க. பார்க்க ஏழ்வாக தான் இருக்கும், ஆனால் பெனிஃபிட் ரொம்ப ஓவர். 100 வயசானாலும் உட்காந்து சாப்பிடலாம் தரையில், டைனிங் டேபிளில் சாப்பிட வேண்டாம். செஞ்சுக்கோங்க. 7 தடவை இங்கிட்ட நான் வந்து வேகமாக செஞ்சு தரேன், நிதானமாக செய்யுங்க. நீங்கள் வீட்டில் செய்யும்போது சும்மா மொட்டை மாடியில் போய் முதியோர்களுக்காக exercise. இந்த காலை நல்லா 7 தடவை சுற்றணும். பேக்கு ஃப்ரண்ட்டு 7 தடவை சுற்றியாச்சு. இந்த மாதிரி 7 தடவை செய்யுங்க. பார்க்க இயல்பானது தான். இப்போ வந்து என்ன, காலெல்லாம் விரித்து வச்சுட்டு இந்த கையெல்லாம் உயர தூக்கணும். முறுக்கி கயிறை முறுக்கி தூக்கணும். குதிங்காலோட சேர்த்து நீங்கள் செய்யுங்க. 7 3 ட்ரிப்பு. அப்புறம் வந்து சாதாரண செங்கல் தான், ரொம்ப எல்லாம் வெயிட் கிடையாது. இதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த செய்கிற மாதிரிங்க. இதை நல்லா தம்பிள்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்காக கடையில் போய் தம்பிள்ஸ் வாங்கி செஞ்சு நம்ம அந்த அளவுக்கு பணக்காரங்க கிடையாது. இதை வந்து நான் சொல்கிறது பூராமே ஏழ்மையான மக்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மூச்சை நல்லா இது இதுலேயும் நல்லா கம்புக்கூடு வரைக்கும் சும்மா தூக்கி தூக்கி மூச்சு இழுத்து இழுத்து விடுங்க. இது செய்யும் போதே மூச்சு இழுத்து விடுங்க. இது வந்து தட்டுது, நான் வெளியே போய் செய்கிறேன் பாருங்கள். வாங்க, இப்போ வந்து இந்த மேலே தோட்டம் இருக்கனால இந்த தட்டுது. இருந்தாலும் உங்களுக்கு முயற்சி செஞ்சு தரணும்ல, நான் வெளியே வச்சுட்டேன். இந்த பாருங்க, இதை மேலே பின்பக்கம் தூக்கி மூச்சை இழுத்து இழுத்து இப்படி திருப்பி செய்யணும். இது வந்து ஜிம்மில் போய் நம்ம துட்டுக்கு ஒரு 2000 ரூபா கட்டி வீட்டுக்கு போனேன், அதே ஷேப்பு உங்கள் உடம்பு கிடச்சிரும். இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை மூச்சை மேலே இழுத்து கீழே விடும்போது கீழே விடணும், மேலே மூச்சு இழுக்கணும், அப்புறம் கீழே விடணும். இதுலேயே பயிற்சி பண்ணிக்கோங்க. மூச்சு பயிற்சி பார்க்க செங்கல் தான், ஆனால் இதே உங்கள் ஷேப் கொடுத்துரும் உடம்பு. அதுக்காக வந்து 50 கிலோ 60 கிலோ தூக்கிட்டு போக வேண்டாம். இந்த பாருங்கள், இது பார்க்க இயல்பாக இருக்கும், ஆனால் முழுமையான பலன் கிடைக்கும். இது செஞ்சாச்சு.